Hi friends, welcome to my channel. அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் செரி க்ரஷ் வெரைட்டிஸ் 1120 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ Naachiyars உள்ளே வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு செக்ஷனில் தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோங்க. ஸோ இந்த பேட்டர்னில் வந்து ஒரு 5 sarees இருக்குது. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சாரீ பார்டரில் வந்து உங்களுக்கு ஜரி நல்லா பிரைட்டனாக கொடுத்துருக்காங்க அப்படின்றனால உங்களுக்கு ஷோல்டரில் இந்த ஜரி வந்துடும். ஸோ நல்லா உங்களுக்கு கிளாஸியான ஒரு லுக்கில் இருக்கும். ட்ரெண்டியான ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஸோ ஃபர்ஸ்ட் அழகான லாவெண்டர்லேருந்து ஆரம்பிப்போம். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு வந்து பார்த்தோன்னே அப்படியே வந்து பிடிச்சது வந்து இந்த லாவெண்டர் பேஸ் தான் வித் உங்களுக்கு க்ரீன் பார்டரோட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து முந்தான நல்லா ட்ரெண்டியான ஒரு லுக்கில் இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி அங்கங்கே பூ கொத்தா வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி ஆனால் ஒரு லுக் இருக்குது. இது வந்து செரி க்ரஷ் வெரைட்டின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த டிசைன் நல்லா தெரியிற மாதிரி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ்க்கு இந்த சாரீ கொரியர் பண்ணிடுவாங்க. இதுதான் ப்ராசஸ். இது பாருங்கள், மெரூன் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. ஸோ ஒரு ஃபங்க்ஷன்னா தாராளமாக நீங்கள் இந்த சாரீ வியர் பண்ணலாம். எப்பயுமே பட்டு இந்த மாதிரியான சாரீ எடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் நம்ம ட்ரை பண்ணலாம். பார்டரில் நல்லா ஜரி வரனால நல்லா ஒரு கிளாஸியான லுக் இருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணும்போது. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செரி க்ரஷ் வெரைட்டி. ஸோ அடுத்து இதிலே வந்து ஒரு க்ரீனும் க்ரேவும் இருக்குது. ஸோ க்ரே பார்க்கலாம். நல்லா அந்த டிஜிட்டல் பிரிண்ட் வந்து அந்த ஃப்ளாரல் டிசைன் நல்லா பிரைட்டனிங்காக தெரியுது. சாரியோட அழகை அப்படியே என்ஹான்ஸ் பண்ணி காட்டுதுன்னு சொல்லலாம். இது வந்து முந்தான, ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியில் வரக்கூடிய பார்டர் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்லேயும் வந்துடுது. இந்த சாரீ உங்களுக்கு 1120 ரூபா இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஸோ உங்களோட பட்ஜெட் 1000க்கு 1200க்குள்ளே ஒரு சாரீ பார்க்குறேன், ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிற மாதிரி அப்படின்னா கண்டிப்பாக ட்ரெண்டியான ஒரு வியராக நீங்கள் இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். திக்கான மெட்டீரியலாக இருக்கனால தாராளமாக நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கூட இந்த சாரீ நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு தூக்கி பார்க்கும்போது சாரீ ரொம்ப லேஸாக இருக்குது. வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு கலெக்ஷன் தான் இது. அடுத்து அழகான க்ரீன் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ பார்க்கலாம். இது முந்தான. ஸோ முந்தான செம்மையாக இருக்குது. இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ செரி க்ரஷ் கலெக்ஷன், ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க இந்த வெரைட்டி. ஸோ இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.